வணக்கம் நண்பர்களே, இந்து கருணா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கிருபாவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்து. கிருபா வந்து சித்ராவையும் சுகுணாவையும் போட்டு அடிக்கிறாங்க. இந்த வீட்டு பொம்பளைங்க இவ்வளோ தூரம் என்னட்ட எதிர்த்து பேச அளவு வந்துட்டீங்களே, இப்போ என்ன சொன்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல சித்ராவை கையை ஓங்கி அடிக்க போறாரு. அந்த நேரம் தான் நம்ம இந்து போய் தடுக்கிறாங்க. ஆ ஊனா பொம்பளைங்களை அடிக்கிறதே இந்த வீட்டு ஆம்பளைங்களுக்கு வேலையாக போச்சு, எதுக்காக இப்போ அடிக்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. இல்லை, இவ வந்து உனக்கு ஒன்றுனா சித்ரா பேசுகிறா, சித்ராக்கு ஒன்றுனா நீ துடிக்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை, என்ன இந்த வீட்டு பொம்பளைங்களை இவ்வளோ தூரம் வந்து ஆக்கி வச்சது நீ தானே, எப்படி என் கையிலேருந்து பத்து லட்சத்தை வாங்கி உன் அக்கா கல்யாணத்தை வந்து நடத்துகிறேன் அப்படின்னு வந்து நடத்தி வைக்க போகிறா அப்படின்னு வந்து நான் பார்க்க தாண்டி போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சவால் விடுறாங்க நம்ம கிருபா. வேற வழி இல்லை, நம்ம இப்போ வந்து அடங்கி தான் போகணும், இல்லாட்டினா இந்த மனுஷங்கிட்ட இருந்து பத்து லட்ச ரூபா க வாங்க முடியாது, என் அக்கா கல்யாணம் எனக்கு முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நான் வந்து கண்டிப்பாக உங்கள் பொண்ணை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சித்ராவை பார்த்து வந்து நம்ம இந்து வந்து சொல்கிறாங்க கிருபா கிட்ட. உடனே வந்து சரி அதுக்காக தான், ஆனால் நீ அதுக்காக ஓவர் ஆட்டம் போட்டு இப்போ வந்து என்ன எதிர்க்க அளவுக்கு இவளை வளர்த்து விடுறல, இதெல்லாம் இங்கே ஆகாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரி இனி இப்படி நடந்துக்கிடாது, ஆனால் நீங்கள் எதுக்கும் வந்து சுகுணாக்கால அடிக்கிறீங்களே அது தப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இந்து வந்து கிருபாவுக்கு சொல்கிறாங்க. நீ சொல்லி நான் கேட்கதா, ஏன் பொண்டாட்டி நான் அடிப்பேன், அவன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா கொஞ்ச நேரத்தில் நம்ம சித்ராவை பார்த்து இந்த பாரு கல்யாணத்துக்கு சம்மதி, அப்போ தான் வந்து இந்த மனுஷங்கிட்ட வந்து பத்து லட்ச ரூபா வாங்கி என் அக்காளுக்கு கல்யாணத்தை பண்ண வேண்டிய பொறுப்பில் இருக்கேன். ஆனால் ஒன்று சித்ரா, உன்னையும் நான் கைவிட மாட்டேன், உன்னையும் இந்த அடிமை வாழ்க்கையிலேருந்து மீட்டு கொண்டு வருவேன். ஆனால் இந்த கல்யாணம் நடக்காது, அது நடத்தவும் விட மாட்டேன். என் அக்காவுக்காக வந்து உன் கல்யாணத்தை நடத்தி வச்சு நான் அதில் அவங்க கல்யாண பத்து லட்சத்தை வாங்கி அவ கல்யாணத்தை நடத்த மாட்டேன், தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கிட, ஆனால் ஒரு வழி பிறக்கும், அந்த வழிக்கு தான் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம சித்ரா வந்து நேராக சுகுணாட்ட போய், அம்மா எங்கள் அப்பாவை ஏன் முன்னாடி யாராவது யாசுனா எனக்கு எப்படி கோபம் இருக்கும், என்னடி சொல்ல? ஆமாம் அதே மாதிரி தான் இந்துவுக்கும் இருந்திருக்கோம். இந்த அக்காவோட அப்பாவை என்ன மாதிரி வந்து அப்பா திட்டி அதே மாதிரி வந்து வேலையை வாங்கினாங்களா, இதே மாதிரி நம்ம அப்பாவை என் முன்னாடி யாராவது பண்ணால் எனக்கு எப்படிமா இருக்கும், அதை அப்பா ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரமே வந்து வந்துடுறாங்க நம்ம கிருபா. என்ன உனக்கு சவுண்டு அங்கே வர கேட்குது, அதுவும் என்ன எதிர்த்து பேச அளவு நீ வந்துட்டியா, இந்த வீட்டில் சரியாட்டி எதுவுமே நடக்கலை, சுகுணா நீ பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க லட்சணம் இதுதானா, நீ வந்து இந்த வீட்டு பொண்ணுங்களுக்கு என்ன எதிர்க்கக்கூடிய தைரியத்தை நீ தானே ஊட்டி வந்து எல்லாத்துக்கும் விட்டுருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வா அக்கா கல்யாணம் நடக்கணும்னா கண்டிப்பாக என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படி கொடுத்த வாக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு வந்து கிருபா கேட்க ஆமாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்கங்க. அதோட பார்த்தோன்னா அடுத்ததாக பார்த்தா நம்ம கருணா வந்து இந்துக்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அப்பா வந்து உன்னை கூட்டதை ஞாபகம் இருக்குல்ல, உங்கள் வீட்டுக்கு வந்து விருந்துக்கு போனோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி நம்ம போகலாம், எங்கள் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும்னு உனக்கு தோணுச்சுல்ல அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே நம்ம இந்து வந்து நினைக்கிறாங்கங்க. இவர் நல்லவர் தான், ஆனால் இவரை சுற்றி இருக்க அந்த கிருபா திவாகர் தான் வந்து சரியில்லை அப்படின்னு வந்து நம்ம இந்துக்க மனசில் வந்து தோணுது. அதோட பார்த்தோன்னா நம்ம ஜெயந்தி வந்து இந்துக்கிட்ட பேசுகிறாங்க, இந்த வீட்டில் இப்படி தான் இந்து, இந்த ஆண்கள் எல்லாமே வந்து பெண்களை அடிமை அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க, அவங்க சொல்ல பெண்கள் வந்து கேட்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் நீ தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல உனக்கு கிடைச்சிருக்க, ஆனால் கருணா இதில் பரவாயில்லை இந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போ வர கருணா கூட சேர்ந்து உங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு போங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜெயந்தி வந்து அனுப்பி வங் வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ஜெயந்தி இந்துவோட அப்பாவை எவ்வளோ வந்து அவமானப்படுத்தணுமோ அவ்வளோ தூரம் அவமானப்படுத்திட்டாங்க. ஆனால் இப்போ இந்து வந்து சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு போய் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு வந்து அவங்க அப்பாட்ட வந்து காட்டுட்டோம் அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த புவனா வந்து வயித்தெரிச்சல் அடைகிறாங்க. என்ன பைக்கில் அதுவும் என் கருணா மாமாவுக்கு பின்னாடி வந்து இவ இருக்கா, இது சரி கிடையாது அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்க. ஏடி உனக்கு என்னாச்சு, அவங்க ரெண்டு பேரும் மாப்பிள்ளை பொண்டாட்டி கணவன் மனைவி, அவங்க இப்படி தான் வந்து போவாங்க விருதுக்கெல்லாம், உனக்கு என்ன இது வந்து கருணா கூட போனால் அவள் வந்து மனைவி அதனால போகட்டும், அது என்ன இல்லை கிருபா மாமா சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு கல்யாணம் நடத்திருக்கலாம், ஆனால் நீ தான் அவனுக்கு பொண்டாட்டியாவ, உனக்கு தான் வந்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் கருணாவை அப்படின்னு வந்து எனக்கு வாக்கு கொடுத்தாங்கல்ல, வாக்காது மண்ணாங்கட்டியாது போடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம புவனாவை ஜெயந்தி வந்து தள்ளி விடுறாங்கன்னே சொல்லலாம். இதோட இந்து வந்து வீட்டுக்கு போனதே வாங்க மாப்பிள்ள அப்படின்னு வந்து நம்ம கருணாவை வரவேற்காங்க. அதோட தடபுடலாம் என் பொண்ணுக்கு இன்னைக்கு சமைச்சு போடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தீபா வந்து நம்ம இந்துவை பார்த்து எப்படியாவது என் கல்யாணத்தை நடத்திடுவேல அப்படின்னு வந்து கேட்க நேரம் நான் நடத்திடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. உனக்கு கல்யாணம் நடக்கணும்னா நான் அந்த வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, அந்த சித்ராவுக்கு கல்யாணத்தை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு பத்து லட்சம் வாங்கிக்கிடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சித்ரா க இந்த வயசுல கல்யாணம் பண்ணக்கூடிய வயசே இல்லை, அவள் படிக்கணும்னு ஆசைப்படுறா. அப்படி இருக்க நேரம் அவளை சம்மதிக்க வச்சு அந்த பத்து லட்ச ரூபாயை தருவாராம். அவள் மணமேடையில் ஏறணும் உனக்கு வந்து பத்து லட்சம் தாரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது நடக்குமா இந்து அப்படின்னு வந்து நம்ம தீபா கேட்குறாங்க. நடக்க வைக்கணும், அவளை வந்து மணமேடைக்கு வர வந்து கொண்டு போகணும், ஆனால் அந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாது, அதுக்குள்ளே பத்து லட்சத்தை வாங்கணும். என்ன இது ஒன்றுமே புரியலையே, நீ வந்து கவலைப்படாதக்கா, உன் கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தீபாவோட கல்யாணத்தை கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம இந்து வந்து எப்படியோ நான் நடத்தி வச்சிருவேன் என்ன நம்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க.